ராஜயாழினி வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இந்த திரைப்பட சுற்றுல என்ன தலைப்பு?
கடைசி விவசாயி.
கடைசி விவசாயி அப்படிங்கிற ஒரு தரமான படத்தை எடுத்திருக்கீங்க. தரமான உரையை வழங்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ராஜயாழினி. எனக்கு கொடுக்கப்பட்ட திரைப்படம் கடைசி விவசாயி. மனிதர்களுக்கு சிந்திக்க கற்றுக் கொடுத்த ஒரு கலை திரைப்படம் எனலாம். ஒரு நல்ல திரைப்படம் பல்வேறு மக்களின் வாழ்வியலை காட்டின, அன்பை போதித்தது. புன்னகை செய்ய முடியாத முகங்களை கூட உருண்டு பிறண்டு வயிறு வலிக்க விழுந்து விழுந்து சிரிக்க வைத்தது சினிமா. உருக்கமாக அழ வைத்தது சினிமா. விவசாயம், ஆன்மீகம், அரசியல் என அத்தனை அடுக்குகளிலும் கதை சொல்லிய கடைசி விவசாயி திரைப்படத்தை பற்றித்தான் நான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற தத்துவத்தை இந்த திரைப்படம் நமக்கு அழகாக விளக்கி இருக்கிறது. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன் என்ற பாடலில் தொடங்குகின்ற இந்த திரைப்படத்தில் விஜய் சேதுபதி அவர்கள் ஏற்று நடித்து தனது வாழ்வியல் காதலியை தொலைத்து கற்பனையில் வாழ்ந்து வரும் ராமையா கதாபாத்திரத்தில் நடிக்க நடித்திருக்கிறார். இருக்கிறதா இல்லையா என்று எந்தவித ஆராய்ச்சியும் இன்றி கற்பனையில் லயித்து போவதே காதலும் கடவுளும் ஆகும். அதனால்தான் இன்றும் தமிழ்நாட்டை ஆள்வது நம் தமிழ் கடவுளான முருகர் என்கிறோம். ராமையாவின் நம்பிக்கைக்கு எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் ராமையாவிற்கும் அவரது கற்பனை காதலிக்கும் சேர்த்தே உணவு பரிமாறும் ஒரு மைய கதாபாத்திரம்தான் மாயாண்டி. மாயாண்டி தாத்தா ஒரு விவசாயி என்பதால் ஒரு நாள் அவரிடம் உருந்து ஒருவர் கேட்கிறார், ஐயா உங்க நிலத்தை நான் நல்ல விலைக்கு வித்து தரேன். ஆனால் அதற்கு நம் தாத்தா சொல்கிறார், வித்துட்டு அந்த காசை வாங்கி தலைமாட்டில் வச்சுட்டு படுக்க சொல்றியா, அதெல்லாம் விற்க முடியாது என்கிறார். இப்படிப்பட்ட விவசாயிகளால் தான் நாம் இன்றும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, விவசாயம், குயவர், பறை இசை கலைஞர்கள் என்று அனைவரும் ஒன்று கூடி பங்கு பெறுவதே ஊர் திருவிழாவாகும். இப்படிப்பட்ட ஊர் திருவிழாவில் பொங்கல் வைப்பதற்காக நெல்மணிகளை அறுவடை செய்து கேட்டிருந்தன. தாத்தாவும் நெல்மணிகளை அறுவடை செய்த வேலையில் ஈடுபட்டிருந்த பொழுது அழகான மயில்களை கொன்றதாக வீண் பழி சுமத்தப்பட்டு ஒரு கட்டத்தில் சிறையில் அடைக்கப்படுகிறார். அங்கு நீதிமன்றத்தில் நீதிபதி யார் மயிலை கொன்றது என்று கேட்டவுடன் தாத்தாவின் கண்கள் குளமாய், எனக்காக அங்கு பயிர்கள் பசியோடு காத்து கொண்டிருக்கிறது, நான் சென்று நீர் பாய்ச்ச வேண்டும் என்கிறார். இங்கு வார்த்தைகளே இல்லாமல் உண்மை அனைவருக்கும் உரக்கச் சொல்லப்படுகிறது, இந்த மனிதர் குற்றமற்றவர் என்றே. ஆம் நண்பர்களே, இவர் உண்மையில் குற்றமற்றவர்தான். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் மட்டும் சொல்லவில்லை, விவசாயிகளும் தான் சொல்கிறார்கள். பயிர் கருகினால் உயிர் கருக்கிக் கொள்பவர்கள் விவசாயிகள். விவசாயிகளிடம் ஒரு பொருள் வாங்கினால் பேரம் பேசாதீர்கள். விவசாயிகளுக்கு கடன் கொடுத்தால் வட்டி வாங்காதீர்கள்.
விவசாயத்திற்காக நெல் கூடங்களை கட்டித்தாருங்கள். இது நாம் விவசாயிகளுக்கு செய்யும் ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நண்பர்களே, இந்த திரைப்படத்தின் பெயர் கடைசி விவசாயி. ஆனால் இன்று பல முதல் தலைமுறை விவசாயிகளை உருவாக்கி இருக்கும் பெருமை இந்த திரைப்படத்திற்கு உண்டு. இந்த திரைப்படம் தேசிய அளவில் விருது வாங்கியிருக்கிறது என்று சொல்லி என் உரையை இந்த கடைசி விவசாயி திரைப்படத்திற்கும் இந்த திரைப்படத்தில் மாயாண்டியாக நடித்த நல்லாண்டி தாத்தாவிற்கும் சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம நேரடியா நடுவர்கள்கிட்டே போயிடலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
பார்வையாளர்களுக்கு தெரியும், சென்ற சுற்றுகளில் ராஜயாழினி ஒரு சிறப்பு போட்டியாளராக தேர்வு செய்யப்பட்டார். அப்போ என்ன ஆகும்னா, இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு பத்து பேர் பாராட்டணுன்னு நம்ம பேசுகிறதான் பேச்சு, நம்ம எழுதுகிறதான் எழுத்துன்னு நினச்சிப்பாங்க. ஆனால் போன தடவையோட இந்த தடவை இன்னும் உழைச்சிட்டு வந்திருக்காங்கிறது தான் அந்த பிள்ளையனுடைய இது.
நன்றிங்க ஐயா.
இந்த ஒரு மூன்று நிமிடத்துக்குள்ளே அந்த மாயாண்டி தாத்தாவை சினிமா பார்க்காதவங்க பார்த்துடணும்னு நினைக்க வைக்கிற பாரு, அதுதான் பேச்சு, இதுதான் அளவுகோல். வாழ்த்து.
நன்றிங்க ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர் அவர்கள்.
கடைசி விவசாயி பற்றி பேசி ஒரு சொல்லேர் உழத்தியாக எங்கள் நெஞ்சங்களை உழுது விழிப்புணர்வு விதை தூவிய இந்த சின்ன விவசாயிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.
அடுத்தடுத்த சுற்றுகள்ல இன்னும் நல்ல உரையை, தரமான உரையை ராஜயாழினி வழங்கணும். அதை இந்த மன்றம் எதிர்பார்க்கிறது. வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.